Hello viewers, இன்றைக்கி நம்ம அமெரிக்காவில் உள்ள செயின்ட் லூயிஸ் மாநகரில் நடக்கும் இந்த பனிப்பொழிவு காட்சியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். காலையில் 4 மணிக்கு தொடங்கிய இந்த பனிப்பொழிவு நண்பகல் 2 மணி வரைக்கும் இந்த பனிப்பொழிவு இருக்குங்கிறத வானிலை அறிக்கை நமக்கு சொல்லுது. இந்த அற்புதமான இயற்கை காட்சிகளை உங்களுக்கு நாங்கள் எங்கள் காணொளி மூலமாக நாங்கள் காட்டுவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அருமையான கருத்துக்களை பதிவிடுங்கள். பல அருமையான காணொளிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது.
ஓகே, இந்த ஸ்ட்ரீட் வியூ. இப்போது ஸ்னோ வந்துட்டுருக்குது. இதான் செயின்ட் லூயிஸ், அமெரிக்காவில் செயின்ட் லூயிஸில் இதான் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி ஜனவரி 10, 2025. பார்த்திங்கன்னா ஸ்னோ அடிச்சிட்ருக்கு. இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் ஃபோர்காஸ்ட்டு. இங்கே கார் பார்த்திங்கன்னா இப்படி ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்க்கிங் லாட்டு. கீழே ஃபுல்லாக ஸ்னோ தான். இங்கேருந்து நம்ம பார்த்துட்டு வருவோம்.
என்னப்பா அமெரிக்காவில் ஒரே தெருவை தான் காட்டிக்கிட்டே இருப்பியா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு காதில் கேட்குது. இருந்தாலும் இந்த காணொலியில் என்னால் முடிஞ்ச சில தகவல்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ளலான் இருக்கேன். உங்கள் முன்னாடி தெரியுதே, அதுக்கு பேர் தான் அஞ்சல் பெட்டி. அதில் தான் நம்மளுக்கு தபால்லாம் வரதெல்லாம் அந்த அஞ்சல் பெட்டியில் தான் நம்மளுக்கு வைப்பாங்க. பக்கத்தில் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ தெரியுது. அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு குப்பை தொட்டி தெரியுது. இங்கே தான் நம்மளுடைய ட்ராஷ்லாம் போடுவோம். இப்படி அற்புதமான தகவல்களை நிறைந்த காணொளி தான் இது. என்ன தான் நடக்குது இந்த வட அமெரிக்காவில்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தீப்பிடிச்சி, அதாவது நெருப்பு வந்து ஊரே பற்றி கொண்டு எரிஞ்சிட்டு இருக்குது. எல்லாமே எரிஞ்சு சாம்பலாயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பனிப்பொழிவு, வரலாறு காணாத பனிப்பொழிவு, குளிரில் எல்லோரும் நடுங்கிட்டு இருக்கிறோம். இதே இது நீங்கள் அமெரிக்காவுக்கு கீழே, அதாவது தெற்கு பகுதியில் ஒரு நாடு இருக்குது, அதுக்கு பேர் தான் கியூபா. அந்த நாட்டில் வெள்ளம் கரைபடிந்து ஓடி மக்கள் எல்லாம் ரொம்ப அங்கே நிறைய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்குன்னு ஒரு தகவலை பார்த்தேன். அதுக்கு நம்ம இந்திய அரசாங்கமும் அதற்கு உதவி பண்ணுதுன்னு. என்னதான்ப்பா நடக்குது இந்த வட அமெரிக்கா பகுதியில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காணொலியை பார்த்து அதிலிருந்து ஒரு பகுதியான நம்ம செயின்ட் லூயிஸ் மாநகரில் என்ன நடக்குதுங்கிறத நான் ஆஃபீஸை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். இதுக்கு நீங்கள் உங்களுடைய பார்த்து உங்களோட ஆதரவை தெரிவிங்க.